Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன குட்டீஸ், 1st std படிக்கிற நீங்கள் இப்போது மெய்யெழுத்துக்கள் கற்றுக்கலாமா? அதாவது உங்களோட புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மெய்யெழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அதோட வார்த்தைகள் தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம். அதாவது இக் அப்படிங்கிற மெய்யெழுத்துக்கு உண்டான வார்த்தைகள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே போல் இச் அப்படிங்கிற மெய்யெழுத்துக்கு உண்டான வார்த்தைகள் இங்கே கொடுத்துருக்காங்க. மேலே புள்ளி வச்சிருக்கு அப்படின்னாலே அது மெய்யெழுத்துக்கள் தான். ஸோ புள்ளி வைத்த எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள். இப்போது இங்கே இந்த 4 படத்துலையும் என்னென்ன வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, என்னென்ன மெய்யெழுத்துக்கான வார்த்தைகள் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்ப்போமா? இங்கே இக்கு, அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இச்சுங்கிற எழுத்தை மெய்யெழுத்தை கொண்ட வார்த்தைகள். இங்கே இட்டுங்கிற மெய்யெழுத்தை கொண்ட வார்த்தைகளும் படமும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே இத்துங்கிற மெய்யெழுத்தை கொண்ட வார்த்தைகளும் அதனோட படங்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ இக்கு எழுத்தை கொண்ட வார்த்தைகள் எல்லாம் பார்க்கலாமா? இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல என்ன இருக்கு உங்களுக்கே தெரியும். இந்த படத்துல என்ன இருக்கு? இது ஒரு பறவை. இதோட பெயர் என்ன? கொக்கு. Very good. இது வெரி குட், தக்காளி. இது 3 கால்கள் இருக்கிறதுனால இது என்ன சொல்லுவோம்? முக்காலி. Very good. இது முறுக்கு. சரி, இது எப்படி எழுதுவோன்னு பார்ப்போமா? கோ இக்கு கொக்கு, தா இ கா லி தக்காளி, மு ரு இ கு முறுக்கு. இது மு இ கா லி முக்காலி. இந்த 4 படத்துலையுமே பார்த்தீங்கன்னா இக் அப்படிங்கிற மெய்யெழுத்தை கொண்ட வார்த்தைகள் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ அடுத்த எழுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இந்த எழுத்து என்னது? இச். Very good. இது என்ன படம்? எலுமிச்சை. இது அச்சாணி. வண்டியிலெல்லாம் இருக்கும் இல்லையா, மாட்டு வண்டி போன்ற வண்டிகள் எல்லாம், அதுதான் இது பேர் என்னது? இந்த ஒரு குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, இதோட பேர் என்னது? அச்சாணி. இது பச்சை. இந்த கலரோட பேர் என்னது? பச்சை கலர், அதான் பச்சை. இது குச்சி. பாத்தீங்களா? இந்த இச்சு எலுமிச்சை, அச்சாணி, பச்சை, குச்சி. இந்த இச்சு வர இடத்துலலாம் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இந்த எழுத்து இச்சுக்கு உண்டான வார்த்தைகள் பார்த்தாச்சு. அடுத்தது படிக்கலாமா? அடுத்து என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? வெரி குட், இட்டு. இது என்னது? பிளேட். நம்ம சாப்பிட்ற பிளேட். தமிழ்ல என்ன சொல்லுவோம்? தட்டு. இது சட்டை. இது முட்டை.
இது பூட்டு. இங்க இட்டுங்கிற எழுத்தெல்லாம் பிங்க் கலர்ல பண்ணியிருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டா தெரியுது. நீங்க கையில புக்கு வச்சிருந்தீங்க அப்படின்னா எடுத்து இட்டு எழுத்துக்களெல்லாம் வட்டமிட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இட்டு எழுத்துன்னா என்ன எது அப்படின்னு ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். சரியா? அடுத்து என்ன எழுத்து? இத்து எழுத்து கொடுத்துருக்காங்க இல்லையா? இத்தோட வார்த்தைகள் எல்லாம் பார்ப்போமா? வாத்து, சுத்தி, நத்தை, மத்து, இதெல்லாம் இத்தோட எழுத்துக்கள். இந்த படத்தை பார்த்து முதல்ல சொல்லி பாருங்க. அதுக்கு அடுத்தது இந்த எழுத்துக்களை கண்ணில் பார்த்து சொல்லி பாருங்க. உங்களுக்கு படிக்க தெரியலனாலும் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பார்த்து படிச்சு பழகுங்க. இந்த படத்துக்கெல்லாம் என்ன பேருன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும். அடுத்த எழுத்து என்ன இங்க கொடுத்துருக்காங்க? இப்பு. இப்போட வார்த்தைகள் பார்க்கலாமா? பாருங்க. தொப்பி. இந்த படத்துக்கு இது என்ன படம்? தொப்பி. இது உப்பு. இது பப்பாளி. இது சீப்பு. பாத்தியா? எல்லாமே இப்போட வார்த்தைகளை கொண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா குட்டீஸ்? இப்போ பாருங்க. தோ இப்பி தொப்பி, பப்பாளி, உப்பு, சீப்பு எல்லாமே இப்பு வார்த்தை, இப்புங்கிற எழுத்து வருது இல்லையா? அடுத்து என்ன எழுத்து சொல்லுங்க, என்ன கொடுத்துருக்காங்க? இற்று. என்னது இது? இற்று. இற்றோட வார்த்தைகள் பார்க்கலாமா? நாற்று, இது புற்று, இது காற்றாலை, இது கற்றாழை. இது காற்றாலை, இது கற்றாழை. சரியா? அடுத்த எழுத்து பார்ப்போமா? அடுத்த எழுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இங்கு. என்ன எழுத்து? இங்கு. இங்கோட எழுத்துக்கள் வார்த்தைகள் பார்க்கலாமா? நுங்கு. இது என்னது? நுங்கு. இது என்னது? சிங்கம். இது சங்கு. இது குரங்கு. ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பார்த்து நீங்க எல்லாரும் சொல்லி பாருங்க. அப்புறம் நான் சொல்லும் பொழுது என் கூடயே நீங்களும் சொல்லிட்டு வாங்க. சரியா? அடுத்தது இஞ்சு. இஞ்சுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இஞ்சோட படம் வார்த்தைகள் பார்க்கலாமா? இது என்ன எழுத்து? இஞ்சு. இது இஞ்சி. இது பஞ்சு. இது மஞ்சள். இது ஊஞ்சல். ஊஞ்சல் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? ஊஞ்சல். அடுத்தது இன். இன்னோட வார்த்தைகள். இது என்னது? நண்டு. இது என்னது? நண்டு. இது வண்டு.
இது கண். இது கண்ணாடி. இந்த எழுத்தோட பெயர் என்னது? டன்னகர இன் சொல்லுவோம். டன்னகர நா, அதாவது டாங்கிற எழுத்துக்கு பக்கத்துல இருக்கிறதுனாலையும் டாவை வர்ற நா வந்து மேக்சிமம் இந்த நாவாக தான் இருக்கும். அதனாலையும் இந்த எழுத்து என்ன நம்ம என்ன சொல்லுவோம்? டன்னகர எழுத்துக்கள். இது எல்லாமே நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இந்த மெய் எழுத்துக்கள் தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன், அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நண்டு, வண்டு, கண், கண்ணாடி. அடுத்து என்ன எழுத்து? இந்து. பந்து, முந்திரி, சிலந்தி. இது ஆந்தை. இது என்னது? பந்து, முந்திரி, சிலந்தி, ஆந்தை. இது எல்லாமே இந்துங்கிற எழுத்து வர்ற வார்த்தைகளும் படங்களும். அடுத்த எழுத்து பார்ப்போமா? அடுத்து என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? இம். என்ன எழுத்து? இம். அதாவது இம்முங்கிற எழுத்தை கொண்ட வார்த்தைகளும் படமும் பார்க்கலாம். சரியா? இம் அப்படின்னா இது என்னது? நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. வானத்துல என்ன இருக்கும்? மேகம். இதோட பெயர் என்னது? மேகம். இது தும்பி. இது காகம். இது அம்பு. இன்னொரு முறை சொல்றேன். இம்மோட வார்த்தைகள் பார்க்க போறோம், அதுக்குரிய படங்களும் பார்க்க போறோம். இது என்னது? மேகம், தும்பி, காகம், அம்பு. அடுத்தது என்ன எழுத்து? இன். என்ன எழுத்து இது? இன். இது கடைசியா இருக்கும் இந்த இன். இற்று இன்னு அப்படின்னு முடியும். அதனால இந்த எழுத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? ரன்னகர இன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? பார்க்கலாமா? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராக்கு அருகில் வர்ற எழுத்து, அதாவது ராக்கு அருகில் வர்ற இன் எல்லாமே இந்த ரன்னகர இன், ரெண்டு சுழி இன்னா தான் இருக்கும். சரியா? பார்ப்போமா? மீன், மான், பன்றி, காளான். இன்னொரு முறை சொல்றேன். மீன், பன்றி, மான், காளான். குட்டீஸ், இப்போ நம்ம அடுத்த எழுத்து என்ன பார்க்க போறோம்? இது என்ன எழுத்து சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், ஈ. என்ன எழுத்து? ஈ. இப்போ இதோட வார்த்தைகளும் படங்களும் பார்க்கலாமா? இது என்னது? வெரி குட், நாய். இது பாய். இது மிளகாய்.
குட். இப்போ அடுத்த எழுத்து பார்க்கலாமா? இது என்ன எழுத்து? இர். இது என்ன எழுத்து? இர். இர்ரோட வார்த்தைகளும் படங்களும் பார்க்குறோம். இது என்னது? நம்ம எல்லாரும் குடிப்போமே. வெரி குட், இளநீர். என்னது? இளநீர். இது ஏர். இது என்னது? ஏர். இது வேர். அதாவது மரத்தினுடைய வேர் இருக்கு இல்லையா, மரம் செடிகளுக்கெல்லாம் அதுதான் சொல்லியிருக்காங்க. இது என்னது? வேர். அடுத்த எழுத்து என்ன பார்க்குறோம்? இல். என்னது? இல். முயல், மயில், அணில். இது பார்த்தீங்களா, எல்லாமே ரைமிங்கா வருது இல்லையா? முயல், மயில், அணில். அடுத்தது இவ். அடுத்த எழுத்து என்ன பார்க்குறோம்? இவ். இது என்ன எழுத்து? இவ். நான் சொல்லும் பொழுது நீங்களும் என் கூடயே சொல்லி பாருங்க. இவ். இதோட வார்த்தைகள் பார்ப்போமா? செவ்வானம். என்னது? செவ்வானம். Very good. இது செவ்வந்தி. செவ்வந்தி. நீங்களும் சொல்லுங்க. சவ்வரிசி. இது என்னது? சவ்வரிசி. அடுத்து என்ன எழுத்து பார்க்க போறோம்? இல். என்னது? இல். நாக்க மடக்கி சொல்லணும், சரியா? இல் சொல்லி பாருங்க நீங்க எல்லாரும். இல். Very good. இப்போ இதோட வார்த்தைகள் பார்க்கலாமா? இது என்னது? கதவுல எல்லாம் இருக்குமே, இது என்னது? குட். தாழ்பால். தாழ்பால். என்னது? தாழ்பால். நீங்க இந்த இல்ல சரியா படிக்கும் போதே அழகா உச்சரிச்சீங்கன்னா எழுதும் பொழுது இந்த இல் தான் வரும்னு உங்களுக்கே தெரியும். அதனால படிக்கும் பொழுது சரியா உச்சரிச்சுக்கோங்க. இது யாழ். இது என்னது? யாழ். இது கேழ்வரகு. இது என்னது? கேழ்வரகு. இப்போ இந்த இல்லோட பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா குட்டீஸ்? இந்த இல்லோட பெயர் இது என்ன ழகரம் அப்படின்னா சிறப்பு ழகரம். அதாவது தமிழ் மொழியில இருக்க எழுத்துக்களிலே சிறப்பு வாய்ந்தது. தமிழுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய ழகரம், தமிழ் மொழிக்கே சிறப்பு சேர்க்கக்கூடிய ழகரம் எது அப்படின்னா இந்த இல் தான். சரியா? இது என்னது? சிறப்பு ழகரம். இது என்னது? அடுத்தது இதுவும் இல். இது என்னது? இல். இந்த இல்ல வந்து என்ன பெயர் இந்த இல்லுக்கு அப்படின்னா பன்மை ழகரம். இந்த இல்லோட பெயர் என்னது? பன்மை ழகரம். என்ன பன்மைனா பல அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டது, ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்கள் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு அது தெரியலன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் இப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஒருமை பன்மை பற்றிய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம்.
இதோட வார்த்தைகள் பார்க்கலாமா? இப்போதைக்கு இந்த பெயர், இந்த எழுத்தோட பெயர் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இல் அப்படின்னா பன்மை ழகரம். இது என்னது? முள். இது தேள். இது என்னது? தேள். இது வாள். அரசர்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? இது என்னது? வாள். இது முள். இது தேள். இது வாள். பாருங்க குட்டீஸ், இப்போ நம்ம மெய் எழுத்துக்கள் எல்லாமே புத்தகத்தில் இருக்கிறது படிச்சாச்சு. இதை தொடர்ந்து நம்மளுக்கு பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த ஈ வர்ற எழுத்துக்கள், இந்த ஈ எழுத்து வர்ற பொருட்கள், அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த படத்தில் எந்த பொருளுக்கு ஈங்கிற எழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் எல்லா மெய்யெழுத்துக்களுக்குமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மெய்யெழுத்துக்கள் படிச்சுக்கலாம். இது என்னது? கொய்யா. இது முட்டை. இது சீப்பு. அப்போ இது இந்த மூணு படத்துல எந்த படத்துக்கு ஈங்கிற எழுத்து வரும் சொல்லி பாருங்க. எந்த வார்த்தை உச்சரிக்கும் பொழுது நமக்கு ஈங்கிற சவுண்டு வருதுன்னு பாருங்க. கொய்யா, கொய்யா, ஈங்கிற ஓசை வருது. அப்போ இதுதான் நம்ம சேர்க்கணும். இந்த படத்தை தான் நம்ம இந்த ஈங்கிற எழுத்தோட சேர்க்கணும்னு அர்த்தம். இதே போல தான் உங்களுக்கு பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அப்படி டவுட் இருக்குன்னா மறுபடியும் வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு முறை போட்டு பார்த்து நீங்கள் பழகிட்டு எழுத்துக்கள் எல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பயிற்சி செஞ்சு பார்க்கலாம். சரியா குட்டீஸ்? இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.